நேத்துக்கு ராகுல் காந்தி அவர்கள் வெளியிட்ட பிபிடி நாடு முழுக்க வைரலா போயிட்டு இருக்கு. அவர் நான் மாஸ்க் காட்டுறேன் அப்படிங்கிற பேர்ல மிகப்பெரிய கோமாளித்தனத்தை செஞ்சிருக்காரு. அவர் சொல்றதெல்லாம் பாத்தீங்கன்னா ஏதோ உண்மையை பேசுற மாதிரியே இருக்கும். election commission fraud பண்ணிட்டாங்க, இங்க பாருங்க இவ்வளவு லட்சம் வாக்காளர்கள் ஃபேக்காக இருக்காங்க, பாஜகவும் எலெக்ஷன் கமிஷனும் ஒண்ணுக்குள்ள ஒண்ணு மண்ணுக்குள்ள மண்ணு என்றெல்லாம் பேசுறதை கேட்டுட்டு நாலு பேர் ஃபயர் விட்டுட்டு இருக்காங்க. ஆனா எப்படி ராகுல் காந்தி தன்னைத்தானே இங்க அம்பலப்படுத்தியிருக்காரு, பாஜகவுக்கு எப்படி வலு சேர்த்திருக்காரு அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாம் வாங்க. அனைவருக்கும் வணக்கம். நேத்துக்கு ஒரு மணி நேரத்துக்கும் மேல ராகுல் காந்தி ஒரு பிபிடி பிரசன்டேஷன் கொடுத்தாரு. அதுல அவர் பேசுறதை பார்க்கும்போது ஏதோ வாரியர் மாதிரி, இந்த உலகத்தையே காப்பாற்ற அந்த ஜனநாயகவாதி மாதிரி பேசிட்டு இருந்தாரு. பாத்தீங்களா, எல்லாத்தையும் ப்ரூஃபோட காட்டுறாரு. எபிக் நம்பர்ல இருந்து ஓட்டர் ஐடியில இருந்து வீட்டு நம்பர் வரைக்கும் எல்லாத்தையுமே ஆதாரப்பூர்வமாக காட்டுறாரு. அப்ப கண்டிப்பா election commission fraud தானே, bjp எலெக்ஷன் கமிஷனும் கூட்டு சதி என்று ஒரு உணர்வு இயல்புல அனைவருக்கும் வர்றது ரொம்ப நேச்சுரல் தான். ஆனா இந்த ஒரு வீடியோல ஒவ்வொரு கிளைமும், ராகுல் காந்தி வைத்த ஒவ்வொரு கிளைமையும் நம்ம வந்து அந்த பர்னிச்சர் அனைத்தையும் உடைக்க போறோம். கர்நாடகாவில் பெங்களூர் சென்ட்ரல் பார்லிமெண்ட்ரி கான்ஸ்டிடியூன்சிக்குள்ள மகாதேவபுரா அப்படிங்கிற ஒரு சட்டமன்ற தொகுதி இருக்கு. அதுல ஒரே அட்ரஸ்ல பல பேர் இருக்காங்க. இங்க பாத்தீங்களா, ஒரே அட்ரஸ்ல பல்வேறு சர்நேம்ஸ் கொண்ட, சர்நேம்னா யூஸ்வலி ரெண்டாவதாக ஒரு பேர் இருக்கும் இல்லையா, அந்த பேரு மாறி மாறி இருந்ததுன்னா ஃபேமிலி நேம் மாறி இருக்கு, இல்ல சாதி பெயர் நிறைய பேர் குறிப்பிட்டிருப்பாங்க, அந்த சாதி பெயர் மாறி இருக்கு. இதெல்லாம் எப்படி ஒரே அட்ரஸ்ல இருக்க முடியும் என்று ராகுல் காந்தி கேட்டதற்கு, அதற்கு நேரடியாக பல தொலைக்காட்சிகள் அந்த அட்ரஸ்க்கே போய் விசாரிச்சிருக்காங்க. 80 பேரு ஓட்டர் ஐடியில ஒரே ஹவுஸ் நம்பர், ஒரே வீட்டு நம்பர் வச்சிருக்கீங்களே எப்படி அப்படின்னு கேட்டதற்கு, அங்கு அந்த வீட்டு நம்பரை யூஸ் பண்ணி சுற்று வட்டாரத்துல இருக்கக்கூடிய நிறைய ஒர்க்கர்ஸ், வீட்டு வேலை செய்யறவங்க, கட்டிட தொழில் செய்யறவங்க, இன்னும் இந்த மாதிரி கூலி தொழில் செய்யறவங்க என்று பல ஒர்க்கர்ஸ் அந்த ஒரு வீட்டு அட்ரஸை கொடுத்து அங்க வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அனைவருமே இருக்காங்க, யாருமே அங்க ஃபேக்கான போகஸ் ஓட்டராக இல்லை என்பதை இந்தியா டிவி நேரடியாக சென்று கள ஆய்வு செஞ்சிருக்காங்க. நீங்க நினைச்சு பாருங்க, ராகுல் காந்தி நினைச்சிருந்தா இந்த மாதிரி ஒரே வீட்டுல நிறைய ஓட்டர் ஐடி இருக்கு அப்படிங்கிற மாதிரியான நிறைய எக்ஸாம்பிள்ஸ் கொடுத்துருக்க முடியும். maharashtra வில் பாருங்க, ஹரியானாவில் பாருங்க, உத்தரப்பிரதேஷ்ல பாருங்க, எல்லா இடத்துலயுமே ஒரே வீட்டு அட்ரஸாக கொண்ட பல ஓட்டர் ஐடி கார்டு இருக்கு. இதெல்லாம் போகஸ் ஓட்டரு, எல்லாமே bjp ஓட்டரு, bjpக்காக election commission சேர்த்த ஓட்டர் என்று காட்டியிருக்க முடியும். ஆனா மாறாக கர்நாடகாவில் பெங்களூர் சென்ட்ரல் கான்ஸ்டியூன்சில மகாதேவபுரா என்ற அந்த ஒரு அசம்பிளியில ஒரே ஒரு வீட்டை மட்டும் தான் ஒரு எக்ஸாம்பிளாக ராகுல் காந்தியால காட்ட முடிஞ்சது. அதுலயும் சுத்து வட்டாரத்தில் இருக்கக்கூடிய ஒர்க்கர்ஸ் என்ன பண்றாங்க, ரெண்டல் அக்ரிமெண்ட்டை கொண்டு, ரெண்டல் அக்ரிமெண்ட் வந்து ஒன் ஆஃப் the ப்ரூஃபாக கன்சிடர் பண்றாங்க. அந்த ப்ரூஃப் மூலமாக அவங்க ஓட்டர் ஐடி எடுக்கிறாங்க. இதை இப்படி ஜஸ்டிஃபை பண்ண முடியுமா? ஆனா சாதாரணமா நீங்களும் நானும் சும்மா நினைச்சு பார்க்கும்போதே இது நமக்கு கற்பனைக்கு எட்டாத அளவுக்கு இருக்கு, இது கண்டிப்பா போகஸ் என்றுதான் புலப்படுகிறது. இதற்காக தான் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் தேவை என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ராகுல் காந்தி பின்னாடி பிபிடியில் என்ன பண்ணாரு, எவ்வளவு பேரு செத்துருக்காங்க, எவ்வளவு பேர் இடம் மாறி இருக்காங்க, எவ்வளவு பேர் தவறான ப்ரூஃப் கொடுத்திருக்காங்க என்று பெரிய லிஸ்ட் போட்டு இதனாலதான் நாங்க election commission காம்ப்ரமைஸ் என்று சொல்றோம்னு ஒரு வாதத்தை வைக்கிறார். பதிலுக்கு நான் ஒரு கவுண்டர் வாதமாக என்ன சொல்றோம், இதனாலதான் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் வேணும். வீடு வீடாக சென்று election commission இது போன்ற சரிபார்க்கும் நடவடிக்கையில் ஈடுபட்டால் அனைத்து போகஸ் ஓட்டர்ஸும் நேரடியாக வந்து அம்பலப்பட்டு விடுவார்கள். இதே இந்த 80 ஓட்டர் ஒரே வீட்டில் இருக்காங்க என்ற குற்றம் சாட்டினால ராகுல் காந்தி. இப்போ ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் முடிஞ்சு அங்க இருப்பதெல்லாம் போகஸ் ஓட்டர் என்று election commission கண்டுபிடிச்சா அதெல்லாம் நீக்கிற போறாங்க. உதாரணத்துக்கு பீகார்ல இப்போ ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் முடிஞ்சிருக்கா? பீகார்ல election commission பூத் லெவல் ஏஜென்ட்ஸ்னுடைய லிஸ்ட்டை விட்டாங்க. அந்த டாக்குமெண்ட் உங்களுக்கு படிச்சு காட்டுறேன். election commission பீகார்ல வெளியிட்ட டாக்குமெண்ட். அதுல claims and objections for inclusion and exclusion received, எவ்வளோ ஆட்சேபனைகள் தெரிவிச்சிருக்காங்க. இப்போ கிரவுண்ட் லெவல்ல ஒர்க்கர்ஸ் இது பாருங்க, இங்கெல்லாம் போகஸா இருக்கு, இவங்களோட பேர் நீக்கப்பட்டிருக்கு, இவங்களோட பேர் இல்ல, இவங்களோட பேர் சேர்க்கப்பட்டிருக்கு, தவறுதலாக இருக்கு, அட்ரஸ் மாறி இருக்கு, பேர் மாறி இருக்கு, ஐடி மாறி இருக்கு, போட்டோ மாறி இருக்கு என்று ஏதாவது ஒண்ணு அப்ஜெக்ஷன் ரைஸ் பண்ணா தானே எலெக்ஷன் கமிஷனால அந்த இடத்துல ஏதாவது சரி பண்ண முடியும். ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் முடிந்தது பிறகாக பீகார்னுடைய ஓட்டர் லிஸ்ட், ஃபைனல் ஓட்டர் லிஸ்ட்டை வெளியிட்டது பிறகாக உங்களுக்கு ஏதாவது அப்ஜெக்ஷன் இருக்கா என்று அங்க பூத் லெவல் ஏஜென்ட்ஸ் எல்லா பார்ட்டி bjp ல இருந்து, ஜேடியூல இருந்து, ஆர்ஜேடில இருந்து, congress ல இருந்து எல்லாருக்கிட்டுமே ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. இதுல பாருங்க எவ்வளவு பிஎல்ஏஸ் இருக்காங்கன்னு பாருங்க. ஆம் ஆத்மி பார்ட்டிக்கு ஒரே ஒரு பிஎல்ஏ தான் இருக்காரு. ஒட்டுமொத்த ஸ்டேட்லயுமே பீகார்ல ஒரே ஒரு பிஎல்ஏ தான். பகுஜன் சமாஜ் கட்சிக்கு 74 பூத் லெவல் ஏஜென்ட்ஸ் இருக்காங்க. பாரதிய ஜனதா கட்சிக்கு அங்கு 53,337 பூத் லெவல் ஏஜென்ட்ஸ் இருக்காங்க. கம்யூனிஸ்ட் பார்ட்டி ஆஃப் இந்தியா மார்க்சிஸ்டுக்கு 889 பூத் லெவல் ஏஜென்ட்ஸ் இருக்காங்க. இந்தியன் நேஷனல் congress க்கு பாத்தீங்கன்னா 17,549 பூத் லெவல் ஏஜென்ட்ஸ் இருக்காங்க. நேஷனல் பீப்புள்ஸ் பார்ட்டிக்கு 7 பேர் இருக்காங்க. இவங்கெல்லாம் நேஷனல் பார்ட்டிஸ். அடுத்ததாக ஸ்டேட் பார்ட்டிஸ், அந்த மாநிலத்துக்கு கட்சி இருப்பாங்களா, மாநில கட்சிகள், அவங்க Communist Party of India Marxist Leninist என்ற அந்த கட்சியினுடைய பூத் லெவல் ஏஜென்ட்ஸாக 1496 பேர் இருக்காங்க. ஜனதாதள் யுனைடெட் JDU Nitish Kumar பார்ட்டியில 36,550 பேர் இருக்காங்க. லோக் ஜனசக்தி பார்ட்டி ராம்விலாஸ் பாஸ்வான், அந்த சிராக் பாஸ்வானோட பார்ட்டி இருக்கு இல்லையா, அவரோட கட்சியில 1210 பேர் பூத் லெவல் ஏஜென்ட்ஸாக இருக்காங்க. ராஷ்டிரிய ஜனதா தள் தேஜஸ்வி யாதவோட பார்ட்டியில 47,506 பூத் லெவல் ஏஜென்ட்ஸ் என்று இருக்காங்க. ஒட்டுமொத்தமாக 1,60,813 பூத் லெவல் ஏஜென்ட்ஸ்ல ஒருவர் கூட ஆட்சேபனை தெரிவிக்கவில்லை ஓட்டர் லிஸ்ட்ல என்றால், உங்களுடைய Press Meet நீங்க கொடுக்குறீங்க, Press Meet அது பிரச்சனை இது பிரச்சனை, ஆனா உங்களோட பூத் லெவல் ஏஜென்ட்ஸ் பாருங்க, 17,000 பேர் பூத் லெவல் ஏஜென்ட் வச்சிருக்கீங்க பீகார்ல. ஒரே ஒரு அப்ஜெக்ஷன் தெரிவிச்சிருக்கலாமே. ராகுல் காந்தியோட முதல் புருடாவுக்கு பதில் சொல்லிட்டோம். ரெண்டாவது புருடாவுக்கு வருவோம். ரெண்டாவது என்ன சொல்லியிருக்காரு, ஆதித்யா ஸ்ரீவாஸ்தவா அப்படிங்கிற ஒருத்தர் பல மாநிலங்கள்ல வாக்காளராக இருக்காரு என்று நேரடியாக திரும்ப திரும்ப ஆதித்யா ஸ்ரீவாஸ்தவா ஆதித்யா ஸ்ரீவாஸ்தவாங்கிற பேரை பயன்படுத்துறாரு Press Meet அப்போ, இந்த பிபிடி காட்டுறப்போ. அதற்கு ஆஜ் தக் என்ற செய்தி நிறுவனம் என்ன பண்ணியிருக்காங்க, எலெக்ஷன் கமிஷனோட வெப்சைட்லயே போய் ஆதித்யா ஸ்ரீவாஸ்தவா அப்படிங்கிற பேரு இவர் குறிப்பிட்ட மாநிலத்திலாம் இருக்கா அப்படின்னு போய் பார்த்திருக்காங்க.
இல்லை. சோ ராகுல் காந்தியினுடைய உருட்டுக்களை தகர்த்து எறிஞ்சிருக்காங்க ஹிந்தி சேனலான ஆஜ் தக் நிறுவனம். ஒன்னா. ரெண்டாவது, ஆதித்யா ஸ்ரீவாஸ்தவா அப்படிங்கிற அந்த நபருக்கே நேரடியாக இதே இந்தியா டிவி, முதல்ல அந்த இந்தியா டிவி, எந்த இந்தியா டிவி மகாதேவபுரா பெங்களூருக்கு போனாங்களோ அதே இந்தியா டிவி இவருக்கு ஃபோன் பண்ணி பேசியிருக்காங்க. அதற்கு அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு பாருங்க. முதல்ல நான் லக்னோல ஓட்டு போட்டுட்டு இருந்தேன், அதுக்கப்புறமா 2016 நான் வந்து மும்பைக்கு ஷிஃப்ட் ஆனேன், மும்பைக்கு ஷிஃப்ட் ஆனதுக்கு அப்புறமா பெங்களூருக்கு ஷிஃப்ட் ஆனேன். இது எல்லா இடத்துலையுமே நான் லீகலா ஆன்லைன்ல சட்டப்பூர்வமாக தான் நான் வந்து ஓட்டர் ஐடியை மாத்திருக்கேனே தவிர எந்த இடத்துலயும் இல்லீகலாக நான் மாத்தவே இல்லை. பல ஸ்டேட்ல ஓட்டு போடுறாரு, பல ஸ்டேட்ல ஓட்டு போடுறாரு ஆதித்யா ஸ்ரீவாஸ்தவான்னு கிளைம் பண்ண ராகுல் காந்தி அவர்களுக்கு என்ன ரிப்ளை கொடுக்குறோம்னா, ஒவ்வொரு முறையும் இந்த ஆதித்யா ஸ்ரீவாஸ்தவா ஆன்லைன்ல மாத்தும் போதெல்லாம் உங்களுக்கு கண்ணு தெரியல, உங்களுக்கு யாரோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து முன்னாடி வச்சிருப்பாங்க போல, அதை எடுத்து இப்போ போட்டு காட்டுறீங்க. ஆஜ் தக் செய்தி நிறுவனம் இவர் சொல்ற மாதிரி இவ்வளோ மாநிலங்கள்ல இந்த சிங்கிள் நபர் ஆதித்யா ஸ்ரீவாஸ்தவா என்ற அந்த நபர் பல மாநிலங்கள்ல வாக்களிக்கவில்லை என்று நிரூபிச்சிட்டாங்க. நேரடியாக ஆதித்யா ஸ்ரீவாஸ்தவாவே நான் இவ்வளோ மாநிலங்கள்ல லீகலா ஆன்லைன்ல என்னோட ஓட்டர் ஐடியை மாத்திக்கிட்டேன், அட்ரஸ் ப்ரூஃப் மாத்திக்கிட்டேன் என்றுதான் சொல்லியிருக்காரு. அகைன் இந்த இடத்துல மீண்டும் சொல்றது, ஒருவேளை இந்த ஆதித்யா ஸ்ரீவாஸ்தவா என்ற நபர் ஒரே சமயத்துல பல ஓட்டர் ஐடி எடுத்திருந்தால், இப்ப இவர் எடுக்கலான்னு நிரூபணம் ஆயிருச்சு, அது மாதிரி யாராவது ஒருவர் எடுத்திருந்தால் அதை சரி செய்வதற்கு தான் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன். புரியுதா? ஒருவர் ஒரு அட்ரஸ்ல தான் பர்மனண்டா இருப்பார் அவசியம் கிடையாது, வேறு மாநிலத்துக்கு ஷிஃப்ட் ஆகலாம். அப்படி ஷிஃப்ட் ஆகும்போது பழைய மாநிலத்திலேயே ஓட்டர் ஐடி இருக்கு, இங்கேயும் ஓட்டர் ஐடி இருக்கு என்றால் அதை சரி செய்வதற்காக தான் இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன். எதனால ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் வேணும் என்பதை ராகுல் காந்தி வந்து இந்த இடத்துல மக்கள் மத்தியில உரக்க சொல்லியிருக்காரு. ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனுக்கு எதிராக ஒரு பிபிடியை போட்டு அது மூலமாக மக்கள் கிட்ட why special intensive revision is necessary என்பதை மக்களுக்கு எடுத்து சொல்லியிருக்காரு. Thank you so much rahul Gandhi என்ற இந்த இடத்துல சொல்லிக்கலாம். ராகுல் காந்தி வைத்து அடுத்த குற்றச்சாட்டை பார்க்கறதுக்கு முன்னாடி, ராகுல் காந்தி ஒரு இடத்துல வாயால, தன்னோட சொந்த வாயாலேயே bjp யை பாராட்டியிருக்காரு. அந்த பாராட்டு என்று தெரியாமே பாராட்டியிருக்காரு. அதனாலதான் அவர் ஒரு பப்பு. என்ன தெரியுமா,
Anti-incumbency is something that hits every single party in every single democracy. But for some reason, the BJP is the only party in a democratic framework that basically does not suffer this idea of anti-incumbency. That was the first thing.
உலகத்துல எல்லா கட்சிகளுக்கும் எல்லா ஆட்சிக்கும் ஆன்டி இன்கம்பன்சி அதிருப்தி என்பது மக்களிடையே இருக்கும். ஆனா இந்த உலகத்திலேயே அதிருப்தி அலையே இல்லாத ஒரே கட்சி பாஜக என்று சொல்லியிருக்காரு. உண்மையிலேயே அவர் சுய நினைவோடு தான் சொன்னாரா அப்படின்னு தெரியவில்லை. ஆனா மனப்பூர்வமாக பாஜகவை பாராட்டிய ராகுல் காந்தி அவர்களுக்கு வாழ்த்துக்கள். நான் இப்போ இல்லைங்க, 2 வருஷமா பதிவு பண்ணிட்டே வரேன். உலகத்துல எல்லா ஆட்சிகளுக்கும் ஆன்டி இன்கம்பன்சி அப்படிங்கிறது இருக்கும். ஆனா பாரத பிரதமருக்கு மட்டுமே இங்கு ப்ரோ இன்கம்பன்சி அப்படிங்கிறது அதிகமாகிட்டு இருக்கு. இந்த அரசாங்கத்திற்கு மக்கள் கொடுக்கக்கூடிய அப்ரூவல் ரேட்டிங் நாளுக்கு நாள் அதிகமாகிட்டு இருக்கே தவிர என்னைக்குமே குறைந்த பாடில்லை. 2014ஆம் ஆண்டு நரேந்திர modi அவர்களுக்கு எவ்வளவு ஆதரவு இந்த நாட்டில் இருந்ததோ அதை விட பன்மடங்கு இப்பொழுது அதிகரிச்சிருக்கு. ஏனென்றால் ஆன்டி இன்கம்பன்சி அப்படிங்கிறது இங்கு மக்களுக்கு யூஸ்வலாவே நீங்க பாருங்க, மக்கள் இங்கு ஆன்டி எஸ்டாப்ளிஷ்மெண்டா இருப்பாங்க. ஸோ எஸ்டாப்ளிஷ்டா யார் இருந்தா என்னங்க, இவனும் கொள்ளையடிக்கிறான், அவனும் கொள்ளையடிக்கிறான், இவனும் மக்கள் பணத்தை சாப்பிட்றான், அவனும் மக்கள் பணத்தை சாப்பிட்றான், எங்க கிட்ட இருந்தானே சம்பாதிக்கிறீங்க, எங்களுக்கு என்ன கொடுக்குறீங்க? So typical people mind set அப்படிங்கிறது இவ்வளவுதான். ஆனா இங்கு அதை மாற்றி அமைத்தது அப்படிங்கிறது பாரத பிரதமர் மட்டுமே. இப்போ இந்த ராகுல் காந்தியோட லாஜிக்கே வருவோம். உலகத்துல எந்த ஆட்சியா இருந்தாலும் ஆன்டி இன்கம்பன்சி இருக்கும். அப்படி ஆன்டி இன்கம்பன்சி இருந்தால் எப்படி ஜவஹர்லால் நேருவால 1951 52 எலெக்ஷன், 1957 எலெக்ஷன், 1962 எலெக்ஷன் இன்னும் தொடர்ச்சியாக 3 தேர்தல்களில் வெற்றி பெற முடிஞ்சது? congress கட்சியால எப்படி இவ்வளவு ஆண்டுகளாக இந்தியாவை ஆட்சி புரிய முடிஞ்சது? இந்திரா காந்தி எப்படி back to back elections win பண்ணாங்க? congress ஆட்சி புரியும் போது திரும்ப திரும்ப ஆட்சிக்கு வந்தா அந்த காலத்துல, இனிமே வர வாய்ப்பு இல்லை. அப்ப மட்டும் ஆன்டி இன்கம்பன்சி ப்ரோ இன்கம்பன்சினா உங்களுக்கு கணக்கு தெரியாது. ஆனா இப்பொழுது இன்ஃபர்மேஷன் வார்ஃபேர், டீப் ஸ்டேட், இன்னும் பல உலகளாவிய ஹிட் ஜாப்ஸ் நரேந்திர modi அவர்களுக்கு எதிராக நடந்தது பிறகாகவும் அவர் மூன்றாவது முறை வென்று வந்துவிட்டார், அச்சச்சோ நம்மளால முடியலையே என்று ஒரு மிகப்பெரிய ஆதங்கப்பட்டிருக்காரு. இருந்தாலும் மீண்டும் ஒரு முறை ப்ரோ இன்கம்பன்சி bjp என்று தன் வாயால் ஒப்புக்கொண்ட ராகுல் காந்திக்கு வாழ்த்துக்கள். ராகுல் காந்தியோட இந்த வார்த்தையை கேட்கும் போதே அட ஆமா இல்ல கரெக்டா பேசுறாருப்பா மனுஷன், ஃபைட்டர் ராகுல் காந்தி என்று தோன்றும். அது என்னன்னா, bjpக்கு ஆட்சியை தக்க வைப்பதற்காக 25 சீட்ஸ் தேவைப்பட்டுச்சு அட் the last moment. அந்த 25 சீட்லயும் பாத்தீங்கன்னா 33,000க்கும் குறைவான வாக்கு வித்தியாசத்தில் தான் bjp ஜெயிச்சிருக்கு. ஆக இது ஒட்டுமொத்த எலெக்ஷன் 2024 பாராளுமன்ற தேர்தலே ரிக்கிங் நடந்திருக்கு, சரியான எலக்டோரல் ப்ராசஸ் சரியா நடக்கல என்று குற்றம் சாட்டுறாரு. சரி, maharashtra ல ஒரு சில தொகுதிகள் காட்டுறேன். அது மும்பை அதை சுத்தி இருக்கக்கூடிய தொகுதிகள் ரொம்பவும் குறைந்த வாக்கு வித்தியாசத்துல congress பல தொகுதிகளை ஜெயிச்சிருக்கு. அப்ப அதெல்லாம் ரிக்கிங்கா? அதை விடுங்க. தமிழ்நாட்டுல 40க்கு 40 திராவிட மாடலின் சக்சஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்கல்ல, அது எலெக்ஷன் ரிக்கிங் நடந்ததுக்கு பிறகாக போலியான இந்த முறை வாக்காளர் முறை இருந்ததுனாலதான் ஜெயிச்சிங்களா? அதை கூட விடுங்க. 2014ல வெறும் 44 சீட்டு ஜெயிச்ச congress 2024ல 99 சீட்டு ஜெயிச்சிருக்கு. இது எலெக்ஷன் ரிக்கிங் நடந்தனால தான் ஜெயிச்சிங்களா? அதையும் விடுங்க. 33,000 வாக்கு வித்தியாசம்னு சொல்றாங்கல்ல, அதற்கு வருவோம். maharashtra வில் ஒரு குறிப்பிட்ட கான்ஸ்டுவன்சினுடைய ஓட்டிங் பேட்டர்ன் எப்படி இருந்துச்சு 2024 பார்லிமெண்ட்ரி எலெக்ஷன் அப்ப அப்படிங்கறத உங்களுக்கு படிச்சு காட்டுறேன். தூலே அப்படிங்கிற ஒரு பார்லிமெண்ட்ரி கான்ஸ்டுவன்சி இருக்கு maharashtra ல. அதுல ஒட்டுமொத்தமாக Dhule rural, Dhule city, Shindkheda, Malegaon outer, Bagla, Malegaon central என்று 6 சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கிய ஒரு பாராளுமன்ற தொகுதியில 5 சட்டமன்ற தொகுதிகளில் பாஜக லீட் எடுக்குது. நல்லா கவனிங்க, 5 சட்டமன்ற தொகுதியில பாஜக லீட் எடுக்குது. ஆறாவதாக இந்த மாலேகாவ் சென்ட்ரல் இருக்கு இல்லையா, அதுல மட்டுமே congress லீட் எடுக்குது. ஆனா அந்த தொகுதியை congress ஜெயிக்குது. 5 சட்டமன்ற தொகுதியில பாஜக லீடு, ஆனா ஒரே ஒரு சட்டமன்ற தொகுதியில லீடு எடுத்த congress அந்த ஒட்டுமொத்த பார்லிமெண்ட்ரியும் ஜெயிக்குதுன்னா இதுக்கு பேர் தான் கான்சென்ட்ரேஷன் ஆஃப் ஓட்ஸ்.
வாக்கு வித்தியாசம் இதெல்லாம் ராகுல் காந்தி எப்படி புரியும்? உதாரணத்துக்கு சொல்றேன், தூலே ரூரல்ல பாஜக வாங்கிய வாக்குகள் என்பது 1,40,505 வாக்குகள். congress வாங்கியது 76,266 வாக்குகள். தூலே சிட்டியில பாஜக வாங்கிய வாக்குகள் 93,262 வாக்குகள். congress வாங்கிய வாக்குகள் 88,438 மட்டுமே. சிந்து கேடால bjp வாங்கினது 1,11,849 வாக்குகள். ஆனா congress 68,424 வாக்குகள் தான் வாங்குறாங்க. மாலேகா அவுட்டர்ல 1,27,454 வாக்குகள் வாங்குறாங்க. ஆனா congress 72,242 ஓட்டு தான் வாங்குறாங்க. பக்லாங் கான்ஸ்டிடுவன்சில BJP 1,00,166 votes, Congress 78,253 votes. So கிளியரா bjp லீடிங் இருக்கா? மாலேகாவ் சென்ட்ரல் பாருங்க, bjp வெறும் 4,542 ஓட்டு மட்டுமே வாங்குறாங்க. congress 1,98,869 வாக்குகள் வாங்குறாங்க. இந்த தொகுதியில மட்டும் பாஜக வாங்கிய ஒரு ஓட்டுக்கு congress 42 ஓட்டு வாங்குறாங்க இந்த மாலேகாவ் சென்ட்ரல்ல மட்டும். அது ஒரு முஸ்லிம் மெஜாரிட்டி கான்ஸ்டிடுவன்சி, அதுல congress வெற்றி பெற்றிருக்கு, ஒட்டுமொத்த பார்லிமெண்ட்டை ஜெயிச்சிருக்கு என்றால் இப்போ அந்த ஓட் டிஃபரன்ஸ் இதெல்லாம் வந்து congress எங்க புரிய போகுது? அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்க ஜெயிக்கிற தொகுதியில கம்மியான வாக்கு வித்தியாசம் இருக்கா அதான் பார்க்க மாட்டாங்க. பாஜக ஜெயிக்கிற தொகுதியில கம்மியான வாக்கு வித்தியாசம் இருந்தா மட்டும் election commission ப்ராப்ளம். இப்ப பாருங்க, congress எத்தனையோ தேர்தல்களை தோத்துருக்கு. ராகுல் காந்தி பத்தி ஒரு மீம் ஒன்று வந்திருந்துச்சு, நல்லா ஞாபகம் இருக்கு. இந்த பக்கம் modi போட்டோ, அந்த பக்கம் rahul Gandhi போட்டோ. modi போட்டோ போட்டு greatest of all time GOAT அப்படின்னு போட்டிருப்பாங்க. rahul Gandhi போட்டோ போட்டு greatest loser of all time, 90 தேர்தல்களை சந்தித்து தோற்று போன ஒரு மகான் அப்படின்னு போட்டிருப்பாங்க. அந்த மாதிரி the greatest loser of ராகுல் காந்தியே ஒரு சில மாநிலங்கள்ல ஜெயிச்சிருப்பாரு. அவங்களோட கட்சி congress கட்சி ஜெயிச்சிருக்கும். கர்நாடகாவில் congress ஜெயிச்சது, தெலுங்கானாவில் congress ஜெயிச்சது, தமிழ்நாட்டுல congress கூட்டணி திமுக ஜெயிச்சது, திரிணாமுல் congress ஜெயிச்சது வெஸ்ட் பெங்கால்ல. அதை எவ்வளோ அவ்வளோ ஏங்க 2024 பார்லிமெண்ட் தேர்தலுக்கு அப்புறமா ஜார்க்கண்டில் congress கூட்டணி, congress பெரிய அங்கம் வகிக்கவில்லை, இருந்தாலும் அவர்களுடைய கூட்டணியான ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா ஜெயிச்சதா இல்லையா? bjp தோத்துச்சா இல்லையா? bjp க்கும் congress கூட்டணி ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா கூட்டணிக்கும் பாத்தீங்கன்னா உள்ள சீட் டிஃபரன்ஸ் பயங்கரமான சீட் டிஃபரன்ஸ், நல்ல ஒரு அதிரி புதிரியான ஒரு வெற்றியை பதிவு செஞ்சிருப்பாங்க ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா. அப்ப மட்டும் election commission ஃப்ராட் இல்ல, இவிஎம் மிஷின் சரியா வேலை செஞ்சிருக்கு. ஆனா பாஜக ஏதாவது ஒரு மாநிலத்தை ஜெயித்து விட்டால், மத்தியில் ஆட்சி அமைத்து விட்டால் ஒட்டுமொத்த எலக்டோரல் ப்ராசஸ்மே இங்க கரப்ட், காம்ப்ரமைஸ்ட் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்திங்க. அனைத்தையும் மக்கள் பார்த்து கொண்டுதான் இருக்காங்க. இந்த பிரஸ் மீட்டை முடிச்சுட்டு ராகுல் காந்தி கிட்ட ஒரு கேள்வி கேட்கறாங்க. இதை வந்து நீங்க எங்கள்கிட்ட சொல்றீங்களே, இது ஒரு ஓத்தா உங்களால கொடுக்க முடியுமா, ஒரு பிரமாண பத்திரத்தை கொடுக்க முடியுமான்னு கேட்டதுக்கு ராகுல் காந்தி கொடுத்தா இருப்பார் ஒரு முட்டு. நான் ஒரு அரசியல்வாதி, மக்களிடம் பேசுவதுதான் எனக்கு ஓத்து. நீங்க அரசியல்வாதிங்கிறத நீங்க சொல்லிதாப்பா எனக்கு தெரியும், இவ்வளவு நாளா ஒரு காமெடியன் தான் நினைச்சுக்கிட்டு இருந்தோம். பட் ஸ்டில் இதற்கு election commission வந்து அதிகாரப்பூர்வமாக தன்னுடைய ட்விட்டர் ஹேண்டில் பதில் அளிச்சிருக்காங்க. ராகுல் காந்திக்கு ஒரு கடிதம் அனுப்பப்பட்டிருக்கு. அந்த கடிதத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள் அப்படியே உங்களுக்கு சுருக்கமாக சொல்றேன். ஒன்னு, as per the references one cited above, time had been sought for the delegation of the INC to meet the Chief Electoral Officer of Karnataka and to submit a memorandum accordingly. A time 1 p.m. to 3 p.m. on August 8 was confirmed. As you are aware, the electoral rolls are prepared in a transparent manner as per the Representation of People's Act 1950, the Registration of Electoral Rolls 1960, and the instructions issued by the Election Commission of India from time to time. As far as the conduct of elections is concerned, election results can be questioned only by a way of election petition before the Honorable High Court. ஒரே அடி ராகுல் காந்திக்கு. என்னது? As far as the conduct of elections is concerned, election results can be questioned only by the way of election petition before the High Court. உங்களுக்கு திராணி இருந்தால் போய் ஹை கோர்ட்ல கேஸ் போடுங்க அப்படிங்கிறாங்க. அடுத்து, it's understood that a press conference held today, you had mentioned about the inclusion of ineligible voters and exclusion of eligible voters in the electoral rolls cited at para 3 above. So you are kindly requested to sign and return the enclosed declaration or oath under Rule 23B of Registration of Electoral Rules 1960 along with the name of such elector so that necessary proceedings can be initiated. இது மட்டும் இல்ல, ராகுல் காந்திக்கு அடுத்து லிட்டரலி ஒரு சரியான ரிப்ளை கொடுத்திருக்காங்க. I, Rahul Gandhi, Member of Parliament, do hereby solemnly affirm and state on oath that the statement I am about to make under Rule 20 of the Registration of Election Rules 1960 concerning name of the person, part number, serial number is true to the best of my knowledge and belief. இவங்களுடைய பேர் விடுபட்டிருக்கு. ஒன்னு ineligible voter லிஸ்ட்ல சேர்க்கப்பட்டிருக்காங்க, அல்லது எலிஜிபிள் ஓட்டரோட பேரு நீக்கப்பட்டிருக்கு என்று ஒரே ஒருவரோட பேரை இப்படி எழுதி சைன் போட்டு கொடுங்க. I am aware making a false declaration in connection with electoral rolls is punishable under Section 31 of the Representation of People Act 1950. I also understand that giving false evidence is punishable under Section 227 of the Bharatiya Nyaya Sanhita 2023. I further declare, although I am not or I am an elector of the said constituency, I have personal knowledge to relevant to this case and I am making this statement voluntarily. Rahul Gandhi அவர்களே, நீங்க பிபிடியில் போட்டு காமிச்சிங்களே, அதை ஓத்தா எழுதி கொடுங்க, டிக்ளேர் பண்ணுங்க. ஏன்னா உங்களுக்கு தெரியும், this is punishable under Representation of People Act 1950. பொய்யான தகவலை பொய்யான ஒரு ஆதாரத்தை கொடுத்தால் அதுவும் பனிஷபிள் அஃபென்ஸ். முடிஞ்சா உன்னால எழுதி கொடுக்க முடியுமா என்று சேலஞ்ச் பண்ணிருக்காங்க election commission. அதே தான் நம்மளும் சொல்றோம், முடிஞ்சா ராகுல் காந்தி இதை எழுதி கொடுக்கட்டும். எழுதி கையெழுத்து போட்டு கொடுத்தால் அவருக்கு பின்விளைவு தெரியும். முன்னாடி எப்படி சுப்ரீம் கோர்ட்ல போய் பலமுறை மன்னிப்பு கேட்டாரோ, மீண்டும் ஒரு முறை மன்னிப்பு கேட்க வேண்டிய நிலைமை ஏற்படும், அல்லது சிறை செல்ல கூட வாய்ப்பு இருக்கு. அதனால இந்த வீடியோல ரொம்ப டீட்டெயிலாக ராகுல் காந்தியோட பல உருட்டுகளை தகர்த்து தெரிஞ்சிருக்கும். அதிகபட்சமான நபர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். வணக்கம், வந்தே மாதரம்.